உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
விரயத்தில் ஆரம்பிக்குது, விரய செலவில் ஆரம்பிக்குது. என்ன நீங்கள் நடக்கும்னு நினச்சது எல்லாமே நடக்காமல் மாதிரியா உங்களுக்கு வந்து ரிசல்ட் வருது. மோசமான காலகட்டம். அபார்ஷன் ஏற்படும் பெண் பெண்களுக்கு, ஆண்களுக்கு வந்து மேல் வயிறு வலிக்கும், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், அல்சரு. முழுக்க முழுக்க கடந்த காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே டு இருபத்தஞ்சி வரல உங்களுக்கு கடன், வழக்கு, நோயில் அகப்பட்டீங்க. இப்போ அதுலேருந்து ரிலீஸ் ஆகிற காலகட்டம். தொழில் முடக்கம், வியாபார முடக்கம், உத்தியோக முடக்கம், கல்வி முடக்கம் பண்ணவன் எல்லாத்திலும் ரிலீஸ் பண்ணி உங்களை வந்து சும்மா சக்க போடு போடு ராஜா. புத்தி சஞ்சலம், புத்திர சஞ்சலம். புத்திரம்னா குழந்தைகள் சஞ்சலம். குழந்தையே ஆகலைன்னாக்கா இனிமேல் கல்யாணம்னு ஆகி கல்வி குழந்தை பிறக்குமா அப்படின்னு அந்த சஞ்சலம். ஷேர் பிஸ்னஸில் நல்ல வருமானம். ஆமாம், மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்ணுறவங்க, ப்ரோக்கரேஜ் பண்ணுறவங்க, மீடியேட்டர் ப வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல கமிஷன் காசு வரும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை காலை பதினொன்று பன்னெண்டு A M முதல் பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ஆறு நாற்பத்தி மூணு A M வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன தனுசு ராசி அன்பர்களே, கடந்த ஒரு வருட காலம் நீங்கள் வந்து புடவையை பிடிச்சி வலிச்சிட்டான். பெண்களாக இருந்தால் கடங்காரன் அந்த அளவுக்கு கேள்வி கேட்டான். ஆண்களாக இருந்தால் வேட்டியை உருவாத குறை, பேண்ட்டு சட்டையை உருவாத குறை, shorts உருவாத குறை.
இன்னும் பைஜாமா ஜிப்பா போயிட்டே இருக்கலாம், சுடிதார் இப்படி இருக்குது. இப்போ இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுக்கு விரயத்தில் ஆரம்பிக்குது, விரய செலவில் ஆரம்பிக்குது. என்ன சாமி இது, சரிக்கே விரய செலவில் போய் ஆரம்பிக்குது சுவாமி. மேலும் இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே அரசாங்கத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி எல்லாமே தப்பாக மாறுது. நீங்கள் நடக்கும்னு நினச்சது எல்லாமே நடக்காமல் மாறியா உங்களுக்கு வந்து ரிசல்ட் வருது. மலச்சிக்கல் உண்டு, ஆசன வியாதி உள்ளவங்களுக்கு அறுவை சிகிச்சை ஏற்படுறதுக்கு அதிகாரம் உண்டு. இந்த வைகாசி மாதம் எச்சரிக்கையாக இருக்கணும். பிறகு உங்களுக்காக ஒரு முத்தான ஏழு பலன். கடந்த மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த காலகட்டம் ஒரு மோசமான காலகட்டம். அபார்ஷன் ஏற்படும் பெண் பெண்களுக்கு, ஆண்களுக்கு வந்து மேல் வயிறு வலிக்கும், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், அல்சரு, ஆமாம், லிவர் பல்ஜாகிறது, இதெல்லாம் நடக்கும். இது மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. பிறகு புத்தி பலவீனம், புத்தி கெட்ட சூழ்நிலால் போய் லாக் ஆகுறீங்க. பிறகு பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த காலகட்டம் முழுக்க முழுக்க கடந்த காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே டு இருபத்தஞ்சி வரல உங்களுக்கு கடன், வழக்கு, நோயில் அகப்பட்டீங்க. இப்போ அதுலேருந்து ரிலீஸ் ஆகிற காலகட்டம் அதுதான் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு. பிறகு பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு உங்களுக்கு இந்த மாதம் நிறைவடையக்கூடிய பதினாறு ஜூன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலுமே
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு, மனை, வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
பல விதத்திலும் முயற்சிகள் பலிதமாகிறது. இவ்வளவு நாள் போய் தொழில் முடக்கம், வியாபார முடக்கம், உத்தியோகம் முடக்கம், கல்வி முடக்கம் பண்ணவன் எல்லாத்திலும் ரிலீஸ் பண்ணி உங்களை வந்து சும்மா சக்க போடு போடு ராஜா, உன் காட்டிலே மழை பெய்யுது, தனுசு ராசி காட்டிலே மழை பெய்யுது அப்படின்னு சும்மா சீரும் சிங்கம் போல் போகிறீர்கள். அதுதான் பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு. பிறகு இருபத்தி மூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இந்த ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் கடன், ஸ்பெகுலேஷன், கொடுக்கல் வாங்கல் இது மாதிரி விஷயங்களில் இந்த மாத தேவைகளை பூர்த்தி செய்கிறீங்க. பிறகு முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு இந்த மாதம் நிறைவடையக்கூடிய பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த காலகட்டம் புத்தி சஞ்சலம், புத்திர சஞ்சலம். புத்திரம்னா குழந்தைகள் சஞ்சலம். குழந்தையே ஆகலைன்னாக்கா இனிமேல் கல்யாணம்னு ஆகி கல்வி குழந்தை பிறக்குமா அப்படின்னு அந்த சஞ்சலம். இப்படி பலவிதமான வந்து புத்தி ஆத்ம அறிவு சஞ்சலங்கள் ஏற்பட்டு மறையும். கடனும் ஏற்படும். பூர்வ புண்ணிய சொத்துக்களில் சிலது கைவிட்டு போகும்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பி எம் முதல் ஒன்பது முப்பது பி எம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
பிறகு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் அதே பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் நிறைய விரயம் ஆகுதுங்க. தகப்பன் சொத்து விரயமாகுது, நீங்கள் சம்பாரித்த பாக்கியம் விரயமாகுது. எதுக்காக விரயமாகுது? சகோதரனுக்காக ஆகுது, ஹெல்த்துக்காக ஆகுது, கடன்காரனுக்காக ஆகுது, வழக்குக்காக ஆகுது. பிறகு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் ஸ்பெகுலேஷன், கொடுக்கல் வாங்கல், கடன் வாங்குதல், மறுகடனை அடைத்தல், ஷேர் பிஸ்னஸில் நல்ல வருமானம், நம்ம மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்ணுறவங்க, புரோக்கரேஜ் பண்ணுறவங்க, மீடியேட்டர் ப வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல கமிஷன் காசு வரும். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த பத்து வருடங்களாக பண வரும் நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான தனுசு ராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.